Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஆச்சி வீட்டு சமையலில் செய்ய போகிறது பூசணிக்காய் குழிப்பணியாரம். அதுக்கு வெள்ளை பூசணிக்காய் எடுத்து க கட் பண்ணி தோலை எடுத்துகிட்டு கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு கோதுமை ரவையும் பாசிப்பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான காய்கறிகள் வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் உப்பு, எண்ணெய். வாங்கப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சி எடுத்துக்கிட்டு அது கூட உப்பு, இந்த எடுத்து வச்சுருக்க பருப்பு, ரவை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இதை நல்லா ப ஃபைன் பவுடரை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அது கூடவே இந்த பூசணிக்காயும் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பூசணிக்காயும் தனியாக அடித்தாச்சு. அப்புறம் இந்த மாவையும் தனியாக அடித்தாச்சு. இப்போ ரெண்டையும் ஒன்றா கலந்து அடிச்சுட்டு இப்போ காமிக்கிறேன். நம்ம ரெண்டையும் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க காய்கறிகளையும் போட்டுடலாம். அப்புறம் இதுக்கு தண்ணியை ஊற்றாமல் அரைச்சிருக்கேன். அதனால் ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி இதை கலந்து வச்சுட்டு இப்போ காமிக்கிறேன். அரை மணி நேரம் ஊறணும், ஊற விட்டு காமிக்கிறேன். நான் வந்து குழிப்பணியாரமாக ஊற்றினேன், அது வந்து சரியாக எடுக்க வரல. அதனால நான் வந்துட்டு இப்போ ஊத்தப்பமாக ஊற்றி எடுத்துகிட்டு இதை டிஸ்பிளேல வச்சுட்டு இப்போ காமிக்கிறேன். நம்மளுடைய வெள்ளை பூசணிக்காய் ஊத்தப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த குழிப்பணியாரம் ஊற்றினேன், அது சரியாக எடுக்க வரல. அதுக்கு வந்து மல்லித்தொவையை தொட்டுக்க வச்சுருக்கேன்.